தமிழக பாஜகவில் மீண்டும் தலைமை மாற்றம் குறித்த பேச்சு கிளம்பியுள்ளது. நயினார் நாகேந்திரன் தலைமையில் பாஜக இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுதே முன்னாள் தலைவர் அண்ணாமலை மீண்டும் தலைமை பொறுப்புக்கு வருவாரா என்ற கிசுகிசுக்கப்படுகிறது. அதே நேரத்தில் நயினார் சிறப்பாக கட்சியை நடத்திக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது இப்போ சமூக வலைதளங்களில் பேசப்படுவது எல்லாம் அண்ணாமலை ஆதரவாளர்கள் கிளப்பிவிட்டது என்கிறார் நயினார் நாகேந்திரனின் ஆதரவாளர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மாநில தலைவராக பொறுப்பேற்ற அண்ணாமலை தனது தடாலடி பேச்சுக்கள் திமுக மீது நேரடியான தாக்குதல் என ஊடகங்களின் கவனத்தை ஈர்த்தார். இதன் மூலம் தமிழக பாஜகவுக்கு தனி அடையாளத்தை உருவாக்கியவர். அண்ணாமலை பிரஸ் மீட் என்றாலே அனல் பறக்கும் என்ற நிலை அப்போதைய அரசியல் சூழலில் இருந்தது. இதனால் பாஜக அப்போது ஊடக வெளிச்சத்தில் இருந்தது மட்டுமல்லாமல் பல இளைஞர்கள் கட்சியில் இணையவும் வழிவகுத்தது. ஆனால் அவரது கடும் விமர்சனங்கள் திமுக மட்டுமன்றி கூட்டணி கட்சியான அதிமுகவையும் விட்டு வைக்கவில்லை. குறிப்பாக அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா குறித்த அண்ணாமலையின் பேச்சுக்கள் கூட்டணியில் இருந்த அதிமுகவை கடுமையாக கோபமடைய செய்தது. ஒரு கட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி மக்களவைத் தேர்தலுக்கு முன்னதாக பாஜக கூட்டணியில் இருந்து விலகினார். இந்த சம்பவம் மத்திய பாஜக தலைமைக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. அப்போது அண்ணாமலை அதிமுக போனாலும் பரவாயில்லை, பாஜக தனித்து போட்டியிட்டாலும் இரட்டை இலக்க வெற்றி பெறும் என்று உறுதியாக தலைமையிடம் கூறியதாக செய்திகள் வெளியாகின. ஆனால் மக்களவைத் தேர்தல் முடிவுகள் பாஜகவுக்கு பூஜ்ஜியமாக அமைந்தது. இதுவே அண்ணாமலைக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியது. தொடர்ந்து அமித்ஷா நேரடியாக தலையிட்டு அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணியை ஏற்படுத்தினார். அதேபோல் எடப்பாடியின் கோரிக்கையின் பேரில் அண்ணாமலை மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார். இதன் பின்னர் தான் அதிமுகவுடன் நல்ல உறவை வைத்திருக்கும் நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக நியமிக்கப்பட்டார். ஆனால் நயினார் தலைமையில் கட்சியின் வேகம் குறைந்துவிட்டதாக பாஜக உட்கட்சியில் சிலர் கூறுகின்றனர். அண்ணாமலை இருந்தபோது பாஜக ஒவ்வொரு நாளும் பேசப்பட்டது. இப்பொழுது கட்சி குறித்த பேச்சே ஊடகங்களில் பேசப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதே சமயம் நயினாரின் நிதானமான பேச்சும் சமநிலையான அணுகுமுறையும் கட்சியில் அமைதியை உருவாக்கியதாக அவர் தரப்பு விளக்கம் அளிக்கிறது. இதற்கிடையில் அண்ணாமலை வித்தியாசமான செயல்பாடுகளை திடீர் திடீரென மேற்கொள்கிறார். ஆன்மீக பயணம், விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்பது என தீவிர அரசியலில் இல்லை. இந்த நிலையில் சேலத்தில் அவரது ரசிகர் மன்றம் உருவாக்கப்பட்டது. நெல்லையில் அண்ணாமலை நற்பணி மன்ற கொடி அறிமுகப்படுத்தப்பட்டது. இதுபோன்ற நிகழ்வுகள் கட்சியில் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அண்ணாமலை பாஜகவில் தனி ஆவர்த்தனம் செய்கிறார் என்ற விமர்சனங்களும் எழுந்தது. இந்த நிலையில்தான் பாஜக டெல்லி தலைமை நயினாரின் செயல்பாட்டில் திருப்தியாக உள்ளதா என்ற பெரிய கேள்வி எழுந்துள்ளது. அண்ணாமலை இருந்தபோது கட்சி வாக்கு சதவீதம் உயர்ந்தது என்ற அறிக்கை டெல்லி தலைமைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல். இதனால் அண்ணாமலைக்கு மீண்டும் முக்கிய பொறுப்பு வழங்கலாமா என்ற ஆலோசனையில் மத்திய பாஜக ஈடுபட்டுள்ளது. ஆனால் உடனடியாக தலைமை மாற்றம் நடக்கும் வாய்ப்பு குறைவு என வட்டாரங்கள் கூறுகின்றன. அண்ணாமலைக்கு வேறு பொறுப்பு வழங்கப்படலாம். ஆனால் நயினார் நாகேந்திரன் தான் தேர்தல் வரை கட்சியை வழிநடத்தி செல்வார் என உறுதியாக கூறுகின்றனர் அவரது ஆதரவாளர்கள். ஒருவேளை சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக தமிழக தேர்தலை கவனிக்கும் பொறுப்பு அண்ணாமலைக்கு வழங்கப்படலாம் என்ற பேச்சு அடிபடுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் அண்ணாமலை மீண்டும் தமிழக பாஜக தலைவராக மாறுவாரா என்று.